தலைப்பு செய்திகள்.
பிரதமர் இந்து மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், என். ஸ்ரீகாந்தா வேண்டுகோள். யாழ் கீரிமலையில் வெடிகுண்டுகள் மீட்பு. ஜனாதிபதி தலைமையிலான மக்கள் சந்திப்பு. நுரைச்சோலை அனல் மின் நிலைய தீயணைப்பு ஊழியர்கள் வெளியேறியது ஏன்? காசாவில் 60,000 குழந்தைகளுக்கு கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு, காசா சுகாதார அமைச்சகம்.
இனி விரிவான செய்திகள்.
பிரதமர் வடக்கின் இந்து மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சட்டத்தரணி என். ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். யாழில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மாவிட்டபுரம் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதன்போது பிரதமரின் பாதுகாப்பு பிரிவினர் ஆலய சூழலில் காலணிகளுடன் சென்ற விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ் கீரிமலை பகுதியில் நேற்றைய தினம் வெடிகுண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. நாராயணன் சுவாமி கோவிலுக்கு அருகாமையிலுள்ள கிணறு ஒன்றினை சுத்தம் செய்த போதே இவ்வாறு குண்டுகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் காங்கேசன்துறை போலீசாருக்கு விடயத்தை தெரியப்படுத்திய நிலையில் RPG குண்டு மற்றும் 81 mm குண்டு வகைகளே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களை அடிப்படைவாதத்திலிருந்து பாதுகாப்பதற்காக எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் அரசாங்கம் எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் முஸ்லிம் மக்களை பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய மக்கள் சக்தியே முன்னெடுத்து வந்தது. இன்று முஸ்லிம்கள் தேசிய மக்கள் சக்தியுடனே உள்ளனர் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க நியமிக்கப்பட்டதன் பின்னர் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு முதன்முறையாக விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நிறைவேற்று குழுவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு மகாத்மா காந்தி பூங்காவில் ஜனாதிபதி தலைமையிலான மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் பணியாற்றிய தீயணைப்பு படை ஊழியர்கள் ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் தங்கள் கடமைகளை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்திற்கு தீயணைப்பு படைக்கும் இடையிலான ஒப்பந்த காலம் முடிவடைந்து விட்டாலும் ஒப்பந்த காலத்தை புதுப்பிக்க நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமையே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தீயணைப்பு படை ஊழியர்கள் இது குறித்து தங்கள் தலைமையகத்திற்கு தெரிவித்துவிட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் தாம் நடத்திய விசாரணையில் நுரைச்சோலை நிர்வாகம் அங்கு பணிபுரியும் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்குமாறு நிறுவனத்திற்கு தெரிவித்திருந்தமை தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட மின் நிலையத்தில் தற்போது பயிற்சி பெற்ற தீயணைப்பு பிரிவு இல்லாத சூழலில் அவசர கால சூழ்நிலையில் செயற்பட தகுதியான தரப்பினர் யாரும் இல்லாதது மின் நிலையத்தை மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் தள்ளும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
அரசியல் தளத்தின் அடிப்படை அலகுகளாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்களை வென்றெடுப்பதன் மூலமே எமது மக்களின் அடிப்படை வாழ்வியலையும் அது சார்ந்த அபிவிருத்தி செயற்பாடுகளையும் கட்டமைக்க முடியும். அத்தகைய சமூகமயமாக்கப்பட்ட அரசியலுக்கு அடித்தளம் அமைக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களையே இம்முறை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றுவதற்கான ஆணையை எமது மக்கள் வழங்குவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலில் கரைச்சி பிரதேச சபைக்குட்பட்ட அக்கராயன் வட்டாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். வவுனியா குருமன்காட்டு சந்தியில் நேற்று காலை வவுனியா போக்குவரத்து போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீசார் தமிழ் மொழியில் தண்ட பணம் கோரிய சாரதியை இழுத்துச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், வாகன சாரதியொருவர் வர்த்தக நோக்கத்திற்காக குருமன்காட்டு சந்தியில் வாகனத்தை நிறுத்திய போது வாகனத்தை அவ்விடத்திலிருந்து அகற்றுமாறு போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். வர்த்தக நிலையத்திற்கு பொருட்களை இறக்குவதினால் சிறிது நேரம் கால அவகாசம் தருமாறு வாகன சாரதி கோரிய நிலையில் போக்குவரத்து போலீசார் வாகன திறப்பினை எடுத்துக்கொண்டு சென்றுள்ளனர். இதன்போது வாகனத்தினை நிறுத்த தடை செய்யப்பட்ட இடத்தில் வாகனத்தினை நிறுத்தியமை என சிங்கள மொழியில் போலீசார் தண்ட பத்திரம் வழங்கியுள்ளனர். இதனை அடுத்து தமிழ் மொழியில் தண்ட பத்திரம் கோரியமையினால் வாகன சாரதி போக்குவரத்து போலீசாருக்கும் இடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் குறைந்தது 60,000 குழந்தைகள் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக உடல்நல சிக்கல்களுக்கு ஆளாக நேரிடும் என்று காசா சுகாதார அமைச்சகம் எச்சரித்துள்ளது. ஏனெனில் காசாவுக்குள் வரும் அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேல் தொடர்ந்து முடக்கி வருகின்றது. மார்ச் மாதம் 2ஆம் திகதி முதல் எந்தவிதமான மனிதாபிமான உதவிகளை கொண்டு செல்லும் வாகனங்களும் காசாவிற்கு நுழையவில்லை. 23 லட்சம் மக்களுக்கு உணவு, மருந்து, தண்ணீர் மற்றும் எரிபொருள் விநியோகத்தை இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. 21 ஊட்டச்சத்து மையங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் நூற்றுக்கணக்கான கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு சிகிச்சையை சீர்குலைந்துள்ளதாகவும் ஐநா தெரிவித்துள்ளது. உலக உணவு திட்ட அமைப்பு 3 வாரங்களுக்குள் மேலாக காசாவிற்கு புதிய பொருட்களை கொண்டு வர முடியவில்லை என்று கூறியுள்ளது. காசாவில் தற்போது இருப்புக்கள் இன்னும் 2 வாரங்களுக்கு மட்டுமே இருக்கும். இதனால் லட்சக்கணக்கானோர் கடுமையான பசியின் அபாயத்தில் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் ஹியாஜியோங் கிராண்ட் கென்யன் பாலம் எதிர்வரும் ஜூன் மாதம் திறக்கப்பட உள்ளது. இது ஒரு பெரிய பள்ளத்தாக்கின் குறுக்கே 2 மைல்கள் நீளமுள்ள கட்டமைப்பு. 216 மில்லியன் பவுண்ட் செலவில் இந்த பாலம் அமைக்கப்படுகின்றது. இந்த பாலத்தால் பெரிய பள்ளத்தாக்கை கடக்கும் பயண நேரம் 1 மணி நேரத்திலிருந்து 1 நிமிடமாக குறைகின்றது. ஈஃபில் கோபுரத்தை விட 200 மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட இந்த பாலம் ஒரு குறிப்பிடத்தக்க கட்டிடக்கலை சாதனையாகும்.
பாலத்தின் எஃகு டிரான்ஸ்கள் சுமார் 22,000 மெட்ரிக் டன் எடை கொண்டவை. 3 ஈபிள் கோபுரங்களுக்கு சமனான எடை கொண்ட இந்த எஃகு டிரான்ஸ்கள் 2 மாதங்களில் நிறுவப்பட்டன. சீனாவின் கிராமப்புற பகுதியில் முக்கியமான போக்குவரத்து இணைப்புகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் இந்த புதிய பாலம் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் இருக்கும். 2016ஆம் ஆண்டில் சீனாவின் மிக உயரமான பாலம் பெய்பங் ஜியாங்கில் கட்டப்பட்டது. இது வியக்கத்தக்க வகையில் 1854 அடி உயரத்தில் கட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா முழுவதும் பல இடங்களில் UPI சேவைகள் முடங்கியுள்ளன. இதனால் பயனர்கள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை சேவைகளை பயன்படுத்த முடியாதுள்ளது. பயனர்கள் பணத்தை மாற்றவோ அல்லது தங்கள் கணக்கு இருப்பை சரிபார்க்கவோ முடியவில்லை என்று புகார் கூறுகின்றனர். சேவை இடையூறுகளை கண்காணிக்கும் தளமான டவுன் டெக்கரின் கூற்றுப்படி UPI சேவையகங்கள் சிக்கல் காலை 11:30 மணி அளவில் ஆரம்பமாகியுள்ளது. இந்த UPI சிக்கல்கள் குறித்து நண்பகல் வரை சுமார் 1168 புகார்கள் வந்துள்ளன. அவற்றில் கூகுள் பே பயனர்கள் 96 சிக்கல்களை புகார் அளித்துள்ளனர். அதே நேரத்தில் Paytm பயனர்கள் 23 சிக்கல்களை குறிப்பிட்டனர். சமூக ஊடக தளங்களிலும் இந்த பிரச்சினை குறித்து பல புகார் செய்ய தொடங்கியுள்ளனர். சமீப காலமாக UPI சேவைகளில் அடிக்கடி முடக்கம் ஏற்படுவது தொடர்கதையாகி வருகின்றது.
வரலாற்றில் இன்று. 1941 ஜப்பானுக்கும் சோவியத் ஒன்றியத்துக்கும் இடையில் அணிசேரா உடன்பாடு எட்டப்பட்டது. 1987 மக்காவு தீவை மக்கள் சீன குடியரசிடம் 1999 ஒப்படைக்கும் ஒப்பந்தம் போர்த்துகலுக்கும் சீனாவுக்கும் இடையில் நடைபெற்றது. 1979 இலங்கையில் சுயாதீன தொலைக்காட்சி சேவை ஆரம்பிக்கப்பட்டது. 2003 கிரேக்கத்தில் எதென்ஸ் நகரில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் 21 பாடசாலை மாணவர்கள் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.